முழு பூசணிக்காவை சோத்துல மறைக்கிறது, அதாவது ஒரு தப்பு பண்ணிட்டு மறைக்கிறது, அப்படி தான் நம்ம வந்து கேள்விப்பட்டிருப்போம். இது என்ன அப்படின்னா, ஒரு அரசர் வீட்டில் முழு ஒரு பூசணிக்காய் தோட்டம் போட்டிருக்காங்க. அங்கே உள்ள ஒரு வேலை செஞ்சவர் இந்த பூசணிக்காவை திருடி சமைச்சு சாப்பிட்டுட்டாரு. அப்படி சாப்பிட்டதும் ஊரில் அரசல் பரசலாக பேச ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன அப்படின்னா, பூசணிக்காய் திருடிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அங்கே ஊரில் ஒருத்தர் வந்து புதுசாக ஊருக்குள்ளே வரும்போது ஒரு ஒரு வீடு அட்ரஸ் கேட்காரு. அப்படின்னு சொன்னாங்க, பூசணிக்காய் திருடாங்கல்ல, அவங்க வீடு பக்கத்து வீடு தான் அவங்க வீடு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க. அப்போ சொன்ன உடனே இந்த மாதிரி பூசணிக்காய் திருடன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வீடை வந்து முத்திரை பண்ணிட்டாங்க. பூசணிக்காய் திருடன், பூசணிக்காய் திருடன் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ வந்து அவர் வந்து ஒரு சில மாதங்களில் வந்து இறந்து போயிடுறாரு. இறந்து முடிச்ச உடனே அவங்களுடைய சந்ததிகளுக்கும் இந்த பூசணிக்காய் திருடன் அப்படிங்கிறது வந்து வந்துருச்சு. என்ன அப்படின்னா, அவருடைய பேர பிள்ளைகள் எல்லாம் வெளிநாட்டில் படிக்கும்போது பூசணிக்காய் திருடன் தான் வெளிநாட்டில் படிச்சுட்டு இருக்காங்கப்பா அப்படின்னு அந்த மாதிரி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ வந்து அந்த சந்ததிகளும் இல்லாமல் பூட்டன் அந்த காலம் வரைக்கும் வந்துருச்சு. அப்போது அந்த பூட்டன் வந்து அவங்க ஊருக்குள்ளே வரும்போது இவர் தான்ப்பா பூசணிக்காய் திருடனோட பூட்டன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும், என்னடா இது யார் எவருன்னு எனக்கு தெரியாது, இன்னமும் எனக்கு அந்த பூசணிக்காய் துரத்திக்கிட்டே வருது அப்படின்னு சொன்ன உடனே, இதுக்கு வழியே இல்லையா அப்படின்னு சொன்னோடனே அந்த ஊரில் வந்து ஒரு முனிவர் இருந்தார். அப்போ அவர்கிட்ட போய் கேட்க அவர் சொன்னார், நீ வந்து ஒரு 10 பேருக்கு டெய்லி நீ அன்னதானம் பண்ணுப்பா, அதாவது தானம் பண்ணுப்பா சாப்பாடு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். அப்போ நான் இருக்க வசதிக்கு 10 பேர் என்ன 50 பேர் கூட நான் கொடுக்குறேன், ஆனால் எனக்கு இந்த பேர் மறையணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். அப்போது டெய்லி இவர் 50 பேருக்கு அன்னதானம் கொடுக்க ஒரு ஒரு வாரம் கழித்து அந்த ஊர் மக்கள் எல்லாருமே பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ அந்த டெய்லி சோறு போடுவார்லப்பா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பேர் வந்துருச்சு. அப்போ வந்து அதை சொன்ன உடனே அந்த பூசணிக்காய் திருடங்கிறது மறைஞ்சிருச்சு. அப்போது முழு பூசணிக்காயை அந்த சோத்தை போட்டு மறைச்ச கதை தான் இது. முழு பூசணிக்காவை சோத்துல மறைச்ச கதை. அதாவது சோறு போட்டதும் பூசணிக்காய் திருடன் அப்படிங்கிறது மறைஞ்சிருச்சு. அதான் முழு பூசணிக்காவை சோத்துல.